மனிதர் தன் வாழ்க்கையில் தெரிந்தோ தெரியாமலோ பல பாவங்களை செய்கிறார். இந்த பாவங்கள் தான் கர்ம வினைகளாக மாறி நன்மையையும் தீமையையும் நடைபெறுவதற்கு காரணமாக அமைகிறது. பாவங்கள் நீங்குவதற்குரிய அற்புதமான ஸ்தலமாக விளங்குவதுதான் அரியலூர் மாவட்டத்தில் உள்ள சிவபெருமானின் ஆலயம். தெய்வங்களே தங்கள் தெரிந்தோ தெரியாமலோ செய்த பாவங்களை நீக்குவதற்காக பூலோகம் வந்து தவமிருந்து பாவ விமோசனம் அடைந்து தேவலோகம் சென்றிருக்கிறார்கள். தன் பாவத்திலிருந்து நீங்குவதற்கு இந்த ஆலயத்தில் இருக்கும் அருந்தவ செல்வி அம்மனுக்கு விரலி மஞ்சள் அரைத்து மஞ்சள் விழுதாக எடுத்துக்கொண்டு அபிஷேகத்திற்கு தரும் பெண்கள் ஒவ்வொருவருக்கும் அவர்கள் வேண்டிய வரத்தை இந்த அம்மன் தருகிறார் என்று கூறப்படுகிறது. திங்கட்கிழமையன்று இங்கு சென்று சிவபெருமானுக்கு உரிய மலரான பிச்சிப்பூவை வாங்கி கொடுக்க வேண்டும். பிச்சிப்பூ கிடைக்காத பட்சத்தில் வில்வ இலையை வாங்கி கொடுத்து அர்ச்சனை செய்து இருபத்தி ஒரு முறை அவரை வலம் வர தொண்ணூறு நாட்களில் வேண்டிய அனைத்தும் கிடைக்கும் என்று கூறப்படுகிறது. பாவங்கள் தீர அரியலூர் மாவட்டத்தில் உள்ள ஆலந்துறையார் கோயிலுக்கு செல்லுங்கள். இது போன்ற ஆன்மீக ரீதியான தகவல்களை அறிந்து கொள்ள Bhakthify சேனலுடன் இணைந்திருங்கள்.